அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7622வது நிகழ்வு துவங்குறது. திருக்குறள் 967வது திருக்குறள் துவங்குகிறது என்று நிகழ்வு வருகிறது. மூத்த தமிழாளுமை நம்முடைய கோபால் ஐயா அவர்கள், அழகுராஜா ஐயா அவர்கள் மற்றும் இணைய மொழியாக இணைந்து அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளுக்கு வந்துடலாம். 967 மானம் என்ற அதிகாரத்தில் 7வது திருக்குறள். ஒற்றார்பின் சென்றொருவன் ஒத்தார்பின் சென்றொருவன் வாழ்தலில் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று என்று வள்ளுவர் பேசுகிறார். அதாவது ஏன்னா அதாவது ரொம்ப தெளிவா சில விஷயங்கள் இங்க வள்ளுவர் பேசுறாரு. இது சூழ்நிலைகளுக்கு பொறுத்து இந்த கெட்டான் என்பதற்கு பொருள் எடுத்துக்கலாம். ஆனா கெட்டான் என்பது கெட்டான் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப புறநானூர்ல ஒரு மன்னன் அவன் போர்ல தோத்துருவான், அவனை சிறைப்படுத்தியிருப்பாங்க. அவன் தண்ணி கேட்பான், தண்ணி வர தாமதமாயிரும். சரி, அப்படி தன்னை மதிக்காத ஒரு இடத்துல நான் தண்ணி குடிச்சுன்னா உயிர் வாழணுமான்னு சொல்லி தண்ணி குடிக்காமலே இறந்து போவான். இந்த இடத்துல இந்த கெட்டான் என்பது உயிர் நீத்தல் என்ற, சரி அதுக்கு நீ செத்தே போயிடலாம் அப்படின்றத சொல்லலாம். ஆனா வள்ளுவர் இதை பேசுகிறாரா, உயிரை விடுவதை பற்றி பேசுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா வள்ளுவர் வந்து வாழ்வதை பற்றி தான் பேசியிருப்பார். ஆனா இங்க எதை பத்தி பேசுறாரு அப்படின்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அதாவது என்ன சொல்றது, தன்னை மதிக்காத ஒருவர்கிட்ட போய் நான் ஒரு உதவி கேட்கிறேன், அவன் உதவி அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி என்னைய என்ன சொல்றது பல அவமானங்களை அனுபவித்து அவன்கிட்ட இருந்து ஒரு உதவி பெற்று வாழ்தலை விட, இங்கேதான் வள்ளுவர் பேசுறார், அப்படி வாழ்வதை விட நீ வெற்றி பெறாத ஒருவனாகவே இருந்து போவது நல்லது. நீ வந்து பணம், புகழ், பதவி அப்படின்னு இல்லாம நீ நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாமே. உன்னை மதிக்காத ஒருவன்கிட்ட போய் பேருக்காகவும் புகழுக்காகவும் பதவிக்காகவும் பொருளுக்காகவும் நின்று அவனிடம் பெற்ற உதவியால் வாழ்வதை விட உனக்கு அந்த நீ எதை நீ முன்னேற்றம் என்று நினைக்கிறாயோ, எது நீ சிறப்பு என்று நினைக்கிறாயோ, அது உனக்கு இல்லாம இருக்கிறது நல்லது தானே. அதைத்தான் இங்க பேசுற. அதாவது கண்டிப்பா வள்ளுவர் வந்து இரத்தலை பற்றி பேசியிருக்க மாட்டார் அப்படின்றத மீண்டும் இங்க நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வள்ளுவர் பயன்படுத்துவது கெட்டான் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. அதாவது கெட்டான் எனப்படுதல் நன்று, அந்நில சரி இவன் வாழ்க்கையில ஜெயிக்கல, இவன் தோத்துட்டான் அப்படின்னு சொல்றதே நல்லது. ஒட்டார்பின், அதாவது நம்மளுடைய நம்ம அதாவது நம்மகிட்ட இப்ப இந்த ஒட்டார் அப்படின்றது நம்மளோடு இருந்து பிரிந்து சென்ற ஒருவனை கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்மளை அவமானப்படுத்திட்டு பிரிந்து சென்ற ஒருவன் நம்ம வாழ்க்கையில நல்லா வந்திருக்கலாம். இப்போ ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு நிறுவனம் இருக்குது. ஒரு நிறுவனத்துல ஒருத்தர் மேலாளரா இருக்காரு. அந்த மேலாளரா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒருத்தன் சொந்தக்காரன் இல்ல தெரிஞ்சவன், ஐயா உங்களை விட்டா யாரும் இல்லை, எனக்கு பசிக்கு, எனக்கு சாப்பாடு இல்லை, என் குடும்பம்லாம் கஷ்டமா இருக்காங்க, ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல, சரி நமக்கு தெரிஞ்சவன் தானே, சொந்தக்காரன் தானே, வா அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேலை போட்டு கொடுக்க, மற்றவர்களை விட அவங்களுக்கு சரி பக்கத்துல வச்சு இவனை பார்த்துக்கணும், இவனுக்கு உரிமை இல்லை, கொஞ்சம் நிறைய கொடுக்க, சில வருடங்கள் கழிச்சு என்ன பண்ணிடுறான் இவன், அந்த நிறுவனத்தோடைய உயர் அதிகாரிகளோட நட்பு வச்சுக்கிட்டு இவனை குத்தி இவனை கீழே தள்ளி கம்பெனியை விட்டு வெளியில அனுப்பிடுறான் பழி போட்டு. இப்ப அவன் உயர்ந்த நிலைக்கு போயிடுறான். இப்ப அந்த இதுதான் ஒட்டார். தன்னுடைய அன்பில் ஒட்டாதவன், பண்பில் ஒட்டாதவன், தன்னுடைய கடமையில் ஒட்டாதவன், பாசத்தில் ஒட்டாதவன், இந்த ஒட்டாத ஒருவனிடம் போய் சரி இப்போ நம்ம விழுந்தாச்சு, குடும்பம் என்ன ஆகுறது, எனக்கு இஎம்ஐ இருக்கு, எனக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கே, வாழ்க்கையில வாழணுமே அப்படின்றதுக்காக அவன் பின்னாடி அவனுக்கு கீழே சரி நான் இருறா, நீனே மேலே இருறா, நான் உனக்கு கீழே இருந்துக்கிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லி இதெல்லாம் நடக்கும் தானே. அவன் கூட போய் அவனுக்கு கீழே இருந்து வாழ்றதுக்கு வள்ளுவர் என்ன சொல்ற, அப்படி நீ ஒரு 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 நிலையை பெற்று வாழ்வதை விட நீ தோற்று போனாய் என்று சொல்வதே சிறந்தது. நீ கெட்டு போன, உன் வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு சொல்றது நல்லது. ஏன்னா அவனுக்கு ஒவ்வொரு நாளுமே அவனுக்கு நரக வேதனையா இருக்கும். நான் பார்த்திருக்கேன். அதாவது என்னுடைய நிறுவனத்துல ஒரு, அதாவது மற்றவர்களால் அது நடக்கல அப்படின்றத வச்சுக்கலாம். ஒரு ஒரு அணியோட மேலாளராக இருந்தார். அது அந்த கம்பெனியோட எம்ப்ளாய் அப்படின்ற சூழ்நிலை.
இவருக்கு கீழே இருந்த 2 லெவல் கீழே இருந்த ஒருத்தருக்கு கீழே இவர் வேலை பார்க்கணும். வெளியில சொல்ல முடியல, ஆனா வேலை பார்க்கணும், வேலை பார்க்கிறார். ஆனால் மனம் ஏற்றுக்கொள்ளுமா? ஒவ்வொரு நாளுமே அதுக்காக அது கஷ்டப்படும்ல. அப்பனா வள்ளுவர் என்ன சொல்றார், அந்த மாதிரி நிலையில் இருக்கிறத விட நீ வந்துரு, வேணாம், அங்க இருக்க வேண்டாம் அப்படின்றதுதான் இங்க பேசுற. அதாவது ஒரு இன்னொரு உறவினர் ஒருவர் என்ன பண்ணார், அவர் வந்து ஒரு திருச்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு வீடு கட்டினார். 3 அடுக்கு மாடி வச்சு முக்கியமான வீதியில கட்டினார். அவருக்கு துணையா இருக்கட்டும் அப்படின்னா அவருக்கு கீழேயே ஒருத்தர் வேலை கேட்டு வந்தவங்கள குடும்பத்தோட தங்க வச்சு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணார். பல வருஷம் வந்து அவருக்கு சாப்பாடெல்லாம் போட்டு அவருக்கு தொழில் கற்றுக் கொடுத்தார். இப்போ அவர் தனியா தொழில் தொடங்க போறேன்னு போகும்போது அவருக்கு கேரண்டி கையெழுத்து போடணும்னு போட்டாங்க. அவன் ஏமாத்திட்டு போயிட்டான். அதனால இவருடைய வீடு போயிடுச்சு. நல்லா ஞாபகம் வைங்க. இப்ப வெளி உலகத்துக்கு இது தெரியக்கூடாதுன்றதுனால அவருடைய வீட்டிலேயே அவர் வாடகைக்கு போறார். அவருடைய வீட்டிலேயே, ஏன்னா அவருக்கு பணமும் இல்லை, அந்த சொந்த வீடும் இல்லை, அது அவர் வீட்டிலேயே அவர் வாடகைக்கு இருக்கார். தூக்கம் வரல, வாழ்க்கையில ஏமாந்துட்டோமே ஏமாந்துட்டோமே அப்படின்னு தூக்கம் வரல. குழந்தை குட்டி என்ன பண்ண, அவங்களுக்கு பிரச்சனை, பண பிரச்சனை வருது. எவ்வளவோ சம்பாதித்த மனிதர். எப்படியாவது அதை வெளியில, ஆனா வெளியில இருக்கக்கூடிய இமேஜை இது பண்ணிடக்கூடாதுன்னு அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, அதை ஒரு ஒளிவும் ஒரு என்ன சொல்ற நாடகமாக நடந்து கொண்டிருக்கிறார். ஆனா தூக்கம் வரல, தூக்க மாத்திரை இப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு சூழ்நிலையில அந்த தூக்க மாத்திரைகள் அவர் உயிரை பறித்து விடுகிறது. ஒரு அதுக்கப்புறமும் கடன்காரர் தொல்லையினால அவங்க ஊரை விட்டு குழந்தைகள் அவங்க மனைவிடம் ஊரை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. சரி, இதுக்கு என்ன காரணம்னா, அந்த மனிதர் வந்து அந்த தோத்துட்டேன்றதை அவர் ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா, ஆமாங்கய்யா என் வீடு போச்சு, அதாவது மற்றவங்களுக்காக நான் வாழ்றதை விட்டுட்டு, ஆமா வீடு போயிடுச்சு, நான் தனியா ஒரு குடிசையில கூட வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு அவர் வந்திருந்தாருன்னா அவர் உயிரோடு இருந்திருப்பார். அவரால் இயன்றதை செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி இருந்திருக்கலாம். மேலும் கடன் வாங்கி இருக்க வேண்டாம். ஆனா இந்தந்த செயல்களால் நடந்து விட்டது அப்படின்றத மட்டும் நான் இங்கே சொல்லி, இந்த அதாவது வள்ளுவர் சொல்வதை நாம் மீண்டும் ஆழமாக சிந்திக்க வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் முத்துஞானம் அவர்களை வரவேற்கிறேன். வாங்க, கேட்டீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. அவையர் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஐயா கொஞ்சம் தாமதமா இணைஞ்சேன். ஐயா எப்பொழுதும் போல வள்ளுவருடைய சிந்தனைகளோட பல நேரடி உதாரணங்களை ஐயா எடுத்து சொன்னீங்க. ஒரு எந்தெந்த இடத்துல நம்ம வந்து இருக்கணும், எந்த இடங்கள் நம்மளுக்கு பொருந்தாது அப்படின்னு நம்மளுக்கு பட்டா அதுல இருந்து நீ வந்து விடுறதே பரவாயில்ல அப்படின்னு வள்ளுவர் சொன்னதா அந்த ஒரு நோக்கத்துல நீங்க சொன்னதை அந்த ஒரு கருத்தை கேட்டேங்க ஐயா. ஐயா அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி. இப்ப வந்து கோபால் ஐயா அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர், தலைவர் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இந்த அமைப்பினுடைய துணைத் தலைவர் பெருமைக்குரிய மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு கருத்துரை நல்கிய பெருமைக்குரிய இறைஞானம் பெற்ற முத்துஞானம் அம்மையார் அவர்களுக்கும் நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய அழகராஜ் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குறளை பொறுத்தவரை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்து, அது உண்மை. ஆனா வெளியில சொல்றதுக்கு வேணா நம்ம கொஞ்சம் அச்சப்படலாம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓர் அணியின் மேலாளர் அடுத்தது அவர் வீட்டிலே அவர் வாடகைக்கு போய், ஏன்னா வெளியில இருக்கவங்க வந்து கை கொட்டி சிரிச்சிருவாங்க. அதனால என் வீட்டுலதான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்காக போயிருக்காரு. வாடகைக்கு இருக்காரா ஒத்திக்கு இருக்காராங்கிறது அது உள்ள ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தேவையில்லை வெளி உலகத்தார். என் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. நகர் பேருந்து போகாத பகுதியில ஓரிரு பேருந்து காலை ஒன்று மாலை ஒன்று போகும். அந்த பகுதியில இருந்த ஒரு நபரை அண்ணன் முறை வேணும். அவர் சொந்த ஊர் வந்து வேம்பத்தூர். அங்கே எனக்கு தொடர்பு இருக்கு. தங்கையை அங்கே திருமணம் முடிச்சு கொடுத்துருக்கு. இவர் அந்த ஊர்ல கடந்து கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிலைமானுக்கு அவரை நான் கூட்டிட்டு வந்தேன். பசியாபுரம் என்ற ஊர்ல இருந்து சிலைமானுக்கு கூட்டிட்டு வந்தேன். மாட்டு வண்டியில அவருடைய வீட்டு பொருள்களை எல்லாம் ஏற்றிட்டு வந்தோம். வந்து இங்க சிலைமான்ல ஓர் அணியா சேர்ந்து கோயில் கட்டணும், கிருஷ்ணன் கோயில் கட்டணும். இந்த கிருஷ்ணன் கோயில் கட்டுறதுக்கு பணம் சேகரிக்கிறதுக்கு படாத பாடு பட்டோம். சரி, அது அந்த ஒரு பெரிய வரலாறு, அதனால அதை அப்படி விட்டுறலாம். ஆனா ஒரு வகையா கோயில் கட்டி முடிச்சாச்சு. சிறிய அளவுல உள்ள கோயில். அந்த கோயிலுக்குரிய இடத்தை பதிவு செய்ய போகிற போது உழைத்தவர்களை எல்லாம் ஒதுக்கி விட்டு அந்த வேற்று ஊர்ல இருந்து இங்க வந்து சேர்ந்தார்ல அண்ணன், அவரு தன்னுடைய தனிப்பட்ட பேர்ல எல்லாத்தையும் பதிஞ்சிட்டு வந்துட்டார், பத்திரத்தை பதிஞ்சிட்டு வந்துட்டார்.
இதை என்னுடைய சகோதரர் போய் கேட்டு சண்டை போட்டு, அதை உங்களுக்கு மட்டும் செல்லாது, எல்லாரும் பணம் போட்டிருக்காங்க, எல்லாருடைய பேர்லையும் பதியணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமூகத்தை முன்னாடி காமிச்சு பத்திரத்தை மாத்தி பதிஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஆனா அந்த நபர் வந்து எப்படி கூடவே இருந்து என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கி விட்டார். அதான் அந்த ஒரே வீட்டிலேயே இருந்து அவர் வீட்டையே நம்ம வாடகைக்கு வந்து இருக்கக்கூடிய நபர் சொந்த வீட்டுக்காரரே ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. அதே போல இப்ப மற்றொரு சிக்கலுக்கு நான் ஆட்பட்டிருக்கிறேன். இன்னொரு அண்ணனுக்கு 50,000 ரூபாய் பணம் வாங்கி கொடுத்ததுல அதுக்கு சாட்சி கையொப்பம் நான் போட்டிருக்கேன். அவர் கட்டலைன்னா நான் தான் கட்டணும். அவரு ஆட்டு வியாபாரம் பார்த்தார். இப்ப தீபாவளி கடந்து போயிடுச்சு. அந்த காலத்துல நிறைய ஆடு வச்சிருக்காரு. அதை விட்டுட்டு இதை கட்டிடலாம்னே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது கட்டுவோம்ப்பா, இப்ப என்னப்பா வட்டியை கட்டினா போகுது அப்படின்னு சொல்லி சாதாரண விட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் பணம் கட்டல. இப்ப கூட இருக்கிறவங்கள நம்ம எப்படி மதிக்கிறது? சரி, நம்ம மனிதர் அப்படின்னா 4 பேருக்கு உதவியா இருக்கணுமே, நல்லதுதான். இப்ப உதவியா இருங்க, இப்ப அந்த பணத்தை கட்டுங்க, வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா சோறு போட மாட்டோம், காலையில சாப்பாடு போடணும். இப்படி ஒவ்வொரு நிலையிலையும். அதே போல கல்லூரி வாழ்க்கையிலாம் ரொம்ப மோசம். நம்மகிட்டயே செய்தி பூரா வாங்கிட்டு நம்மளை ஓரங்கட்டி வச்சுட்டு அவங்க முன்னிலைக்கு வந்துருவாங்க. இப்படிலாம் பல பேரை நான் பார்த்துருக்கேன். அதை இந்த குறளுக்கு ஒப்பிட்டு பார்க்கிற நிலையில நம்முடைய நிறுவனர் அவர்கள் எடுத்து சொன்னாங்க, ஒட்டார்பின் சென்று ஒருவன் வாழ்தலின், ஒட்டார்பின் சென்று ஒருவன் வாழ்தலின். அந்த ஒட்டாருக்கு நல்ல விளக்கம் கொடுத்தாங்க. எதுல ஒட்டாதவர்? எனக்கு சாப்பாடு பிடிக்காதுங்க, நான் ஒதுங்கி போய்க்கிறேன்னா அது வேற விஷயம். அன்பில் ஒட்டாதவர், பண்பில் ஒட்டாதவர், பாசத்தில் ஒட்டாதவர், குடும்பத்தில் ஒட்டாதவர், எதுக்குமே நான் ஒத்து போக மாட்டேங்க. ஆனா எல்லாரோடையும் சேர்ந்து நான் பேசுவேன், பழகுவேன். ஆனா ஒரு நிலையில அவங்களோட ஒத்து போவது என்பது எனக்கு தெரியாது, இருக்கவும் மாட்டேன், அப்படி இருக்கவும் மாட்டேன். அதுதான் சொல்றார், ஒட்டார்பின் சென்று ஒருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. அதே நிலையில கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னா அது போதுமானது, அது நல்லது, இப்படி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். ஆனா உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கெட்டான்ங்கிறத செத்தான் என்று எழுதுகிறார். செத்தான்ங்கிற சொல்ல வள்ளுவர் பயன்படுத்தல, அதை விரும்பவும் இல்லை, அப்படி யாரையும் நினைக்கல. இப்ப பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றுதான் சொன்னாரே தவிர செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லல. பொறுத்து இன்றைக்கு உலகம் அப்படிதான் இருக்கு. இதுல அரசியல் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அடுத்தவங்களை ஒண்ணுமாக்கிட்டு தான் முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள் தான் அதிக பேர் இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அதிக பேர் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சு இந்த உலகம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற மனக்கவலை சில நேரங்கள்ல எனக்கு எழுவது உண்டு. இல்லை இப்படி இருக்காங்களே, மோசம் பண்றாங்களே, கூடவே கூட்டிட்டு போறாங்க, ஒரு வாகனத்துல போய்கிட்டு இருக்காங்க, வாகனம் ஓட்டியவே கீழே தள்ளி விட்டுட்டு வாகனத்தை நாம எடுத்துட்டு போறது அப்படிங்கிற நிலைக்கு வர்றாங்களே, இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட நபர்கள் இவங்க. சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல சாவு வந்துருங்க, நான் செத்து போறேன், முடிஞ்சு போச்சு, இறந்து போறேன். ஆனா இந்த வாகனத்தை பறிச்சுட்டு ஓட்டுனாரே, அவர் வாழ்நாள் பூரா இருந்துருவாரா? இந்த உலகம் உள்ளவரே இருந்துருவாரா? அவருக்கு ஒரு இறுதி காலம் உண்டு தானே. ஏன் அதை நினைக்க மாட்டேங்குது? இந்த இயற்கையை பார்த்து நாம் மனம் பொங்குகின்ற அளவிலே, மனம் மகிழ்ச்சி அடைகின்ற அளவிலே அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதை அபகரிக்கிறதுங்கிறது எந்த வகையில? மரம் நல்லா இருக்கு, பூத்து குலுங்கி இருக்கு, நல்ல மலர்களை கொடுக்கின்றன, நிழல் கொடுக்கின்றது, அதே நேரத்துல குடிசை கட்டி வாழ்வதற்கு அது பாதுகாப்பாக இருக்கு. ஆனா அது மரத்தையே நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா மனிதனா முதல்ல? மனிதனா அந்த எண்ணமே வரலாமா முதல்ல? அந்த எண்ணமே வரணும். அந்த எண்ணத்துக்குள்ள இருந்து ஒரு மனிதன் வளர்ந்த பெரியார் ஆகிறாங்கன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நயவஞ்சக தன்மை எந்த நேரம் வேணாலும் வெளிப்படும். அதைத்தான் பாலின் எங்க வந்து திருப்பி திருப்பி சொன்னார் உளவியல் பேராசிரியர். உளவியல் அது வந்து பெரிய தப்புங்க. அது என்னைக்கு இருந்து வெளியில வரும்? வந்துச்சுன்னு சொன்னா நம்மளை உண்மை எப்போ வரும்னு நம்மளால் தீர்மானிக்க முடியும், முடிவு சொல்ல முடியாது. அப்படியே அப்படியே போகலாம், நிறைய இருக்கு. மனிதர்களை நம்ப முடியாது. அதுதான் என்னுடைய இறுதி முடிவு. ஒட்டார்பின் சென்று ஒருவன் வாழ்தலின், அந்த ஒட்டாதவர் கூட போய் சேர்ந்து ஒருத்தர் வாழக்கூடிய ஒரு நிலையிலே இங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா உரையாசிரியர், தன்னை இகழ்வார்பின் சென்று ஒருவன் உயிர் வாழ்வதை விட, இகழ்வார்பின், இகழ்வார்றது நிறைய பேர் இருக்காங்க, என்னை தவிர மற்றவங்களும் இகழ்வார்கள். அப்படித்தானே இன்னைக்கு சமுதாயம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஓரிருவர் இருக்கிறாங்க நம்ம இணையத்துல இருக்கிறது போல, அவங்கள வந்து நம்ம ஒதுக்கி பார்க்கலாம். ஆனா மற்றவங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. அதுல வந்து மாற்று கருத்துல நான் அனுபவத்தை நான் சொல்றேன், இதுல மாற்று கருத்து கிடையாது. அந்நிலையே கெட்டான் எனப்படுதல். அடுத்தவரோட ஒட்டி வாழ்வதை விட அது நல்லவங்க கிடைக்கிறது, மற்றவங்களோட ஒட்டி வாழ்வதை விட அதே நிலையில பின்தள்ளி போய்விட்டான், கெட்டு போய்விட்டான் என்று சொல்வது எவ்வளவு மேல் என்ற சிந்தனையை பறைசாற்றிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்கள் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் முக்கியமான வணக்கத்தையும் பாராட்டுதலையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. சிறப்பு. அடுத்ததாக நம்மளுடைய அழகுராஜா ஐயா அவர்கள் கேட்டு இருந்தாங்க, அப்புறம் நடுவில் காணோம். ஐயா கேட்டீங்களா?
கேட்டங்கய்யா, முழுமையா கேட்டேன்.
வாங்க.
7622 967 மானம் என்ற அதிகாரத்தில் மானத்தை பற்றி இடையில் இணையம் தடைவிட்டால் கூட முழுமையாக கேட்டேன். அருமையான தங்களுடைய அனுபவம் மேலாளர் இருக்கின்ற அந்த அலுவலகம் அலுவலகத்தில் நடைபெறக்கூடியது. ஐயா சொன்ன மேற்கொண்ட கருத்து அன்பு, பண்பு, பாசம் இந்த நிறைந்தவர்கள் சுற்றத்தாரோடு நண்பன்தான் என்ற நிலையிலும் அளந்து பார்த்து உயர்ந்த வேலை போட்டு கொடுத்தாலும் அவர்களுக்கே நன்றி இல்லாமல் காலை வாரிக்கொண்டு இருப்பதும், உண்ட வீட்டில் இந்த உயிருக்கு அந்த உணவு செய்தவருக்கும் நாம் துரோகம் செய்துவிடக்கூடாது. இப்படி நிறைய இருக்கிறது. தாழ்ந்தவர் மானம் என்று சொன்னாலே சங்கால புலவரில் பெருஞ்சித்தனார் தான் நினைப்பு வரும். வறுமையிலும் செம்மையாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து இளவெளிமான் இழந்த போதும் அவனிடம் பொருள் கேட்காது குமரனிடம் சென்று பொருள் வாங்கி பிறருக்காக வாழக்கூடிய, பிறரிடம் பொருளை கொடுத்து வாழக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டுமே தவிர இகழ்ந்து சொல்லக்கூடிய பக்கம் பொருளுக்காகவோ எதுக்காகவோ அடிமையாகிவிடக்கூடாது. அவருக்காக அடிமையாகி பிறகு இகழ்ந்து செல்வதை விட செம்மையாக நேர்மையாக சென்று வாழக்கூடிய அந்த பெருஞ்சித்தனார் போல் காலத்தை வென்று நிற்பது போல் வள்ளுவர் இந்த இரண்டு அடிகளில் ஒட்டார் என்று அருமையாக அந்த பதிவையும் விட்டார். இறப்பு என்று சொல்லாமல் அந்த பதிவையும் அழகாக சுட்டிக்காட்டியமைக்கு நன்றி ஐயா. மிகச் சிறப்பு வாய்ப்புக்கு நன்றி. இது கலந்து கொண்டுள்ள அனைத்து சான்றோர்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்கய்யா. மீண்டும் நம்முடைய கோபால ஐயா அவர்கள், அழகுராஜா ஐயா அவர்கள், முச்சிங்கண்ணன் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.